வணக்கம். இரத்த அழுத்தம் ஏற்படுவதற்கு பல காரணங்கள் இருந்தாலும் மன அழுத்தம், எதற்கெடுத்தாலும் கோவப்படுதல், புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்தும் பழக்கம், உடல் எடை அதிகரித்தல், உடற்பயிற்சி இல்லாமல் சோம்பலாக இருப்பது போன்றவையும் ஒரு காரணமாக அமைகின்றது. உயர் இரத்த அழுத்தத்தை கவனிக்காமல் விட்டுவிட்டால் மூளை, இதயம், சிறுநீரகம் போன்றவை பாதிக்கப்பட்டு மாரடைப்பு, நினைவிழத்தல், சிறுநீரகம் செயலிழப்பு, கண் பார்வை பாதிப்பு, கை கால் வீக்கம், மூக்கில் இரத்தம் வடிதல் போன்றவை ஏற்பட்டு உயிருக்கே ஆபத்தை விளைவிக்கக்கூடும். இந்த வீடியோவில் வீட்டில் உள்ள பொருட்களை கொண்டு இரத்த அழுத்தத்தை எவ்வாறு குறைக்கலாம் என்பது பற்றி பார்ப்போம். தீர்வு 1. இஞ்சி சாற்றில் சீரகத்தை ஊற வைத்து காய வைத்து கொள்ள வேண்டும். இதில் 2 கிராம் அளவுக்கு எடுத்து காலை மாலை 2 வேளையும் சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்தம் வெகுவாக குறைவதை காணலாம். அதே மாதிரி இஞ்சி சாற்றுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தாலும் இரத்த அழுத்தம் நன்றாக குறையும். தீர்வு 2. தினமும் பீட்ரூட் ஜூஸ் குடித்து வந்தால் நீண்ட நாளைய இரத்த அழுத்தம் குறைய வாய்ப்புள்ளது. பீட்ரூட்டில் விட்டமின் சி, விட்டமின் கே, நார்ச்சத்து ஆகியவை உள்ளதோடு நைட்ரேட் அளவும் அதிகம் இருப்பதால் உயர் இரத்த அழுத்தம் கட்டுப்படுகிறது என்று ஆய்வு தெரிவிக்கிறது. தீர்வு 3. இரவு படுப்பதற்கு முன் பூண்டை பாலில் காய்ச்சி சாப்பிட்டு வந்தால் இரத்த அழுத்தம் நன்றாக குறையும். இதை கண்கூடாக பார்க்கலாம். ஆனால் 4 பற்கள் மட்டுமே போதுமானது. தீர்வு 4. நெல்லிக்காய். நெல்லிக்காயும் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது. நெல்லிக்காயில் உள்ள விட்டமின் சி இரத்த குழாய்களை அகலப்படுத்த முக்கிய பங்கு வகிப்பதால் இரத்த அழுத்தம் வெகுவாக குறையும். நெல்லிக்காயை ஜூஸாகவோ தேனில் ஊற வைத்து சாப்பிட்டாலும் நல்ல பலன் கிடைக்கும். தீர்வு 5. லவங்கப்பட்டை. தினமும் வெறும் வயிற்றில் 1 ஸ்பூன் லவங்க பொடியுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தோமானால் அற்புதமான மாற்றத்தை ஒரே மாதத்தில் காண்பீர்கள். இதய நோய் உங்களை மீண்டும் அணுகவே அணுகாது. ஏற்கனவே உங்களுக்கு மாரடைப்பு வந்திருந்தால் மீண்டும் நிச்சயம் வராது. இதய நோய் உள்ளவர்களுக்கு சுவாசம் மற்றும் இதய துடிப்பு பலவீனமாக இருக்கும். அவர்களுக்கு இந்த தேனும் லவங்கப்பொடியும் ஒரு பெரிய வரப்பிரசாதம். ஒரு மாதத்திலே நன்றாக வித்தியாசம் தெரியும். மேலும் அடைப்பை நீக்கி இரத்த ஓட்டத்தை அதிகரித்து மூச்சு வாங்குவதை குறைத்து இதய துடிப்பை பலப்படுத்தி இதய நோயை விரட்டியடிக்கும் அற்புத சக்தி கொண்டது இந்த தேனும் லவங்கமும். கண்டிப்பாக செய்து பாருங்க. இது போன்ற தகவல்களை தொடர்ந்து பெறுவதற்கு Nalam Pera சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க. ஷேர் பண்ணுங்க. நன்றி.